සමගි ජනබලවේගයේ කෘත්‍යාධිකාරී මණ්ඩල රැස්වීමේදී අපි වැදගත් තීන්දුවක් ගත්තා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது முக்கியமான தீர்மானம் ஒன்றை எடுத்தோம்.
ඒ තීන්දුවම ඊයේ තිබ්බ කළමනාකරණ කමිටුවේ ගත්තා.
அதே தீர்மானத்தை நேற்று கூடிய முகாமைத்துவ குழுவும் எடுத்தது.
අද ප්‍රධාන විපක්ෂයේ විදියට සමගි ජනබලවේගයේ ප්‍රධානත්වයෙන් එක්සත් ජාතික පක්ෂයත් එක්ක සමගියෙන් කටයුතු කරන්න, එකට කටයුතු කරන්න කෘත්‍යාධිකාරී මණ්ඩලෙත් කළමනාකරණ කමිටුවෙත් අපිට අනුමැතිය ලැබුණා.
இன்று பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கியத்துடன் செயல்பட, ஒன்றாக செயல்பட மத்திய செயற்குழுவிலும் முகாமைத்துவ குழுவிலும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
සජබට වැඩි කොටසක් හිටියට තව ලක්ෂ 10ක් 15ක් ඉන්නවා එක්සත් ජාතික පාක්ෂිකයෝ ගෙදරට වෙලා ඡන්දය නොදී ඉන්න.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக அளவானோர் இருந்தாலும் வாக்களிக்காமல் சுமார் 10 முதல் 15 லட்சம் பேர் வாக்களிக்காமல் ஒதுங்கியுள்ளனர்.
ඒ කට්ටිය ඡන්දයක් දෙන්නේ යම්කිසි ජයග්‍රහණයක් මත. එහෙම ජයග්‍රහණයක් පේන්නේ නැත්නම් ඒගොල්ලන් එන්නේ නෑ.
அவர்கள் ஏதோ ஒரு வெற்றியை அடிப்படையாக வைத்தே வாக்களிப்பவர்கள்.
මං හිතන්නේ ඒගොල්ලන් බලාපොරොත්තු වෙන්නේ අපි ජයග්‍රහණය පෙනිපෙනී දේශපාලනය කරනවා මිසක් අපිට පරාජය දැක දැක දේශපාලනය කරන්න බෑ.
வெற்றி தென்படாவிட்டால் அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். நாம் வெற்றியை நோக்கி அரசியல் செய்ய வேண்டும் என்றே அவர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
ලබන අවුරුද්දේ තිබිය යුතු පළාත් සභා වලට අපි සජබ හා එක්සත් ජාතික පක්ෂ එකතු වෙලා එක ලැයිස්තුවක් දැමිය යුතුයි.
தோல்வியை நோக்கி நாம் அரசியல் செய்ய முடியாது. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தலில் நாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து ஒரே பட்டியலை தயாரிக்க வேண்டும்.
ඉතින් එහෙමනම් එක ලැයිස්තුවක් දානවා නම් මමත් කැමති තරඟ කරන්න, විශේෂයෙන්ම මධ්‍යම පළාතෙන් ජයග්‍රහණය තකා.
விசேடமாக மத்திய மாகாணத்தில் இவ்வாறான விடயங்களை செய்தால் நானும் போட்டியிட தயார்.
එහෙම නැතුව අපි තරඟ කරලා වැඩක් නෑ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்கு அதிகம்.
සජබ ඕගොල්ලන්ගේ කොටස වැඩි.
ஆனாலும் உங்களுக்கு வலதுசாரிகளின் வாக்குகள் 40 லட்சத்தை பெற முடியாவிட்டால் உங்களுக்கு வெற்றி இல்லை.
හැබැයි ඕගොල්ලන්ගේ කොටස වැඩි වුණාට ඕගොල්ලන්ට සම්පූර්ණ දක්ෂිණාංශික ඡන්ද ගොඩ ඒ ලක්ෂ 40 ගන්න බැරි නම් ඕගොල්ලන්ට ජයග්‍රහණයක් නෑ.
அதுதான் தொடர்ந்தும் நடக்கும். இந்த முடிவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி வந்தமையை நான் வரவேற்கின்றேன்.
ඒකයි තුමා හා කෘත්‍යාධිකාරී මණ්ඩලය ඇවිල්ලා තිබේ ගැන මම ප්‍රශංසාව පළ කරනවා.